பேக்ல வாங்க, பேக்ல வாங்க.
வாசிங்க, வாசிங்கம்மா.
நல்லா என் மேலே படுத்திருக்கீங்க.
இங்க இருந்தா இங்க இருந்தா.
ம்.
தொல்காப்பியன் திருமாவளவன் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசிய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையையும் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
எடுத்தாச்சா?
ம்.
ம்.